ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, ஆறாம் திருமொழி. இது பத்தாவது பாசுரம். சப்பாணி பருவம், கைதட்டுதல். அடைந்திட்டு அமரர்கள் ஆழ்கடல் தன்னை மிடைந்திட்டு மந்தரம் மத்தாக நாட்டி வடம் சுற்றி வாசுகிவன் கயிறாக கடைந்திட்ட கைகளால் சப்பாணி கார்முகில் வண்ணனே சப்பாணி. அடைந்திட்டு அமரர்கள் ஆழ்கடல் தன்னை மிடைந்திட்டு மந்தரம் மத்தாக நாட்டி வடம் சுற்றி வாசுகி வன்கயிறாக கடைந்திட்ட கைகளால் சப்பாணி கார்முகில் வண்ணனே சப்பாணி. அமரர்கள் தேவர்கள் அவ என்ன அடைந்திட்டு பெருமானிடம் சென்றார்கள். எதனால்? துர்வாசமுனியின் சாபத்தினால் அவர்கள் இழந்த ஐஸ்வர்யத்தை மீண்டும் பெறுவதற்காக பெருமானிடம் அடைந்தார்கள், சரணடைந்தார்கள். அதான் அர்த்தம். அடைந்திட்டு அமரர்கள் அடைந்திட அப்படின்னு இருந்திருக்கணும். அடைந்திட்டுன்னு இருக்குது, அது வேறு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தேவர்கள் அடைந்திட, தேவர்கள் சரணாக அடைந்திட. இதனால் மீண் தா தாம் இழந்த ஐஸ்வர்யத்தை மீண்டும் பெறுவதற்காக சரண் புகுந்த தேவர்கள். ஆழ்கடல் தன்னை, ஆழமான க்ஷீராப்தி பார்க்கடலை அது உன்னுடைய படுக்கும் இடம் என்று கூட பார்க்காமல், அதுதான் முக்கியம். ஆழ்கடல் தன்னை மிடைந்திட்டு நெருங்கி மிடைந்திட்டு மந்தரம் மத்தாக நாட்டி, மந்தர பர்வதத்தை மந்தரமலையை கடைவதற்காக ஒரு மத்தாகும்படி, மந்தரம் மத்தாக நாட்டி கடைவதற்காக மந்திரம் என்கிற மலையை அங்கே வைத்து, அதான் அர்த்தம். வடம் சு நாட்டி வாசுகி, வாசுகி என்கிற பாம்பினை, வாசுகி என்ற பாம்பினை வடம் சுற்றி, வடம் நல்வடம் வல்வடம் வலிய கயிற்றை கயிறாகச் சுற்றி, கயிறாக அதை சுற்றி அந்த மலையை சுற்றி, தயிர் கடைகிறதுக்கு இந்த மத்தை சுற்றி ஒரு கயிறு வேணும், அது வேற ஒன்றும் இல்லை, வாசுகி என்ற அந்த பாம்பு. அதைத்தான் எழுதியிருக்கார். வடம் சுற்றி வாசுகி வன் கயிறாக கடைந்திட்ட, அவ்வாறு கடைந்த கைகளால் சப்பாணி, கடைந்திட்ட கைகளால் சப்பாணி, வேற ஒன்றும் இல்லை. கார்முகில் வண்ணனே சப்பாணி, காளமேகம் போன்ற நிறத்தை உடையவனே சப்பாணி. சப்பாணின்னா கைத்தட்டுன்னு அர்த்தம். பசரம் படிக்கலாம்னு நினைக்கிற கஷ்டம் இல்லை. அடைந்திட்டு அமரர்கள் ஆழ்கடல் தன்னை மிடைந்திட்டு மந்தரம் மத்தாக நாட்டி வடம் சுற்றி வாசுகிவன் கயிறாக கடைந்திட்ட கைகளால் சப்பாணி கார்முகில் வண்ணனே சப்பாணி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.